இலங்கை கடற்படையினரால் நேற்று பிடித்துச் செல்லப்பட்ட 16 ராமேஸ்வரம் மீனவர்கள் உட்பட அந்நாட்டில் உள்ள 73 பேரையும் 101 படகுகளையும் உடனடியாக விடுவிக்க பிரதமர் தூதரகம் மூலம் உடனடி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளார். இந்த பிரச்சனை இனியும் நீடிக்காமல் முடிவுக்கு கொண்டுவர உறுதியான நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு எழுதியுள்ள கடிதத்தில், பாக் நீரிணையை ஒட்டியுள்ள தமிழக கடலோர பகுதிகளில் வசிக்கும் லட்சக்கணக்கான மீனவர்களின் வாழ்வாதார பிரச்சினைக்கு நிரந்தரமான, அமைதியான மற்றும் விரைவான தீர்வு காணுமாறு தாம் ஏற்கனவே வலியுறுத்தி இருந்ததை மீண்டும் கடுமையாக வற்புறுத்தும் வகையில் இக்கடிதத்தை எழுதுவதாக குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினர் தமிழக மீனவர்களை பிடிப்பதும் கைது செய்வதும் சிறை வைப்பதும் தங்குதடையின்றி நீடித்து வருவதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், தற்போதைய சம்பவத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி தளத்திலிருந்து 3 இயந்திர படகுகளில் 16 இந்திய மீனவர்கள் நேற்று அதிகாலை இலங்கை கடற்படையினரால் பிடித்துச் செல்லப்பட்டு இலங்கையில் உள்ள காங்கேசன் துறைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இவர்களையும் சேர்த்து இலங்கை சிறைகளில் உள்ள தமிழக மீனவர்களின் எண்ணிக்கை 73 எட்டியுள்ளது என்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். 1974 மற்றும் 1976 ஆண்டுகளில் இந்தியாவுக்கு சொந்தமான கச்சத்தீவு அரசியல் சாசனத்திற்கு முரணாக இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தகுந்த சட்டப்பூர்வ ஆதாரங்களுடன் தாம் வழக்கு தொடர்ந்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, தமிழ்நாடு அரசு பின்னர் இந்த வழக்கில் தன்னையும் இணைத்துக் கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இலங்கை உடனான சர்வதேச கடல் எல்லையை மத்திய அரசு முடிந்து போன விஷயமாக கருதக்கூடாது. ஏனெனில் இந்த விவகாரம் நீதிமன்ற விசாரணையின் கீழ் உள்ளது. கச்சத்தீவை மீட்பது ஒன்றுதான் தமிழக மீனவர்கள் அமைதியான முறையில் பாக் நீரிணையில் உள்ள தங்கள் பாரம்பரிய கடற்பகுதியில் மீன்பிடி தொழிலை செய்து வருவாயீட்ட ஒரே வழி என்றும், இதன் மூலம் இந்த சிக்கலான பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். இலங்கை அதிகாரிகள் தாங்கள் பிடித்து வைத்துள்ள தமிழக மீனவர்களின் மீன்பிடி படகுகளையும் மீன்பிடி உபகரணங்களையும் விடுவிக்காமல் பிடிவாதமாக இருப்பது குறிப்பாக பெரும் வேதனையை தருகிறது. இதனால் தமிழக மீனவர்களின் சொற்ப வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படுகிறது. இலங்கை அதிகாரிகளால் பிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்களின் படகுகள் நீண்ட காலமாக பயன்படுத்தப்படாமல் போதுமான கவனிப்போ பராமரிப்போ இன்றி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் அவை மீண்டும் கடலுக்கு செல்ல முடியாத நிலைமை ஏற்படும். இதனால் ஏழை தமிழக மீனவர்களின் நிதி இழப்பு அதிகரிப்பதோடு அவர்கள் பொருளாதார ரீதியில் அழிவை சந்திக்க நேரிடும். எனவே இலங்கையில் உள்ள தமிழக மீனவர்களுக்கு சொந்தமான மீன்பிடி படகுகளை இந்திய அரசு கூடிய விரைவில் விடுவித்து அவற்றை புதுப்பித்து தமிழக மீனவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மத்திய அரசை தாம் பெரிதும் வலியுறுத்துவதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார்.
தமிழக மீனவர்களின் நலன்களையும் உரிமைகளையும் நிலைநிறுத்த இந்திய அரசு வலிமையான தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதன் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண பிரதமர் வெளியுறவு அமைச்சகம் மூலம் நடவடிக்கை எடுக்க உடனடியாக உத்தரவிட வேண்டும் என தாம் மீண்டும் கேட்டுக்கொள்வதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் நேரடியாக இப்பிரச்சினையில் தலையிட்டு நேற்று 3 படகுகளுடன் பிடித்துச் செல்லப்பட்ட 16 மீனவர்கள் உட்பட இலங்கை சிறைகளில் உள்ள 73 மீனவர்களையும் தமிழக மீனவர்களுக்கு சொந்தமான அந்நாட்டில் உள்ள 101 படகுகளையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இந்த விவகாரத்தில் இந்திய அரசு கடுமையான உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். தற்போதைய நிலைமை இதேபோன்று நீடிக்க அனுமதிக்க கூடாது என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.